முதல்ல வந்து சாந்தி, because இருக்கிறதுலையே வந்து நீங்கள் தான் எக்ஸ்பீரியன்ஸ்டு, அதனால உங்ககிட்ட இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸுக்கும் இன்எக்ஸ்பீரியன்ஸுக்கும் பெரிய இது இல்லைன்னாலும் கூட அதிக வருஷங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்படின்ற போது அதுக்குண்டான ஒரு முதிர்ச்சி இருக்கும். எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ண முடியும்? அந்த முதிர்ச்சியோட உங்களுடைய அனுபவத்தை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சாந்தி.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு அவங்கள மாதிரி ரொம்ப கோர்வையாலாம் பேச வராது, ரொம்ப ஸ்ட்ரைட்டாக நார்மலாக பேசுவேன்.
அதான் நல்லது.
ஆமாம், ரொம்ப பெருமையாக இருக்குது முதல்ல நான் பொண்ணாக பிறந்ததுக்கு. Because எப்போவுமே நான் அதை வந்து பெருமையாக தான் சொல்லிப்பேன். என்னோடய மதர் வந்து சிங்கிள் பேரண்ட். ஸோ நாங்கள் 3 அக்கா தங்கச்சி. மேக்ஸிமம் நான் பெண்களோடையே தான் வளர்ந்தேன். ஸோ அதனால் எப்படி சொல்கிறது, அந்த கஷ்டங்கள்லாம் நிறைய பார்த்து பார்த்து வளர்ந்தவன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 13 வயசுலேயே வந்து பொறுப்பை கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சவன். ஏன்னா because single parent அம்மான்றதால சொல்ல வேண்டாம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்கள் ஃபேமிலி எங்கள் அம்மா வளர்த்தாங்க. ஸோ என்னோடய 2 அக்காவுமே ரொம்ப சின்ன வயசுலேயே இந்த ஸ்டேஜ் டான்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை ஆரம்பித்து அப்படி ஏர்ன் பண்ணி எங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்னோடய 13 இயர்ஸ் இருக்கும்போது நான் அப்போவே யோசித்தேன், ஏன் நானும் வந்து குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு. அப்போ டான்ஸை ஏன் நான் சூஸ் பண்ணேன்னா, எனக்கு வந்து டான்ஸுனால் ஸ்ட்ரைட்டாக சொல்லணும்னா பைத்தியம்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக ஒரு லக்ஷ்மின்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பாத்ரூமில் டான்ஸ் ஆடும், படுத்திருந்தா ஆடும், ரோட்டில் ஆடும், சாவுக்குத்து முன்னாடி ஆடும், எங்கே வேணால் ஆடும். நான் ஆக்சுவலி நான் தான் அது. அப்படியே எனக்கு வந்து ஒரு எங்கள் தெருவில் வந்து 1 ருபி கொடுத்து சாந்தி டான்ஸ் ஆடு அப்படின்னா ஆடிடுவேன். அது எந்த இடம்லாம் பார்க்க மாட்டேன், பாத்ரூமில் ஆடுவேன், வீட்டில் ஆடுவேன். எங்கள் அம்மா இப்போ அந்த படம் பார்த்து சொன்னாங்க, உன்னை பார்க்குற மாதிரியே இருக்குன்னு. ஸோ அவ்வளோ பைத்தியம்னு சொல்லலாம். ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாகலாம் வர முடியல எங்களால். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸர் ஆகணுன்னா நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸ் கிட்டே போய் டான்ஸ் ஆடி காட்டணும். நாங்கள் ஒரு 9 மாஸ்டர் கிட்ட வந்து நாங்கள் போய் டான்ஸ் ஆடி காட்டினா தான் அந்த மெம்பர்னு ஒரு மெம்பர்ஷிப்னு எங்களுக்கு ஒரு யூனியனில் ஒரு இது கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த டான்ஸ் ஃபீல்டுக்குள்ளே வர முடியும். சரி, அப்படி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் யூனியன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். பேசிக்காக டான்ஸ் மாஸ்டர் டான்சர்ஸ் யூனியன் வந்து பேசிக்காக ரொம்ப ஸ்ட்ராங்குன்றதால நாங்கள் நிறைய வந்து அதர் டெக்னீஷியன்ஸ் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இங்கே வந்து இந்த டாப்பிக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி. இது கூப்பிடுச்சே ஒரு பெண்களுக்கான நீங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயம், நெகட்டிவான விஷயம் எத்தனை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணீங்க, அதை பற்றி பேச போகிறீங்கன்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்குள்ளே அந்த ஆதங்கம் எப்போவுமே உண்டு. சரி, நம்ம இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறப்ப அதை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. ஏன்னா நிறைய இன்டர்வியூஸில் பேசியிருக்கேன், ஸ்டில் அவ்வளோ பேச முடியாது இல்லையா. ஸோ சாரி, வந்த உடனே என்னடா பெண்களை பற்றி பேச போகிறோன்னு சொன்னாங்க, பார்த்தா நிறைய ஆண்களாக இருக்காங்களே, எப்படி பேசுறது அப்படிலாம் யோசித்தேன்.
அங்கதான் பேசணும், ஆண்கள் கிட்ட தான் பேசணும்.
சீரியஸாக எஸ், எனக்கு பயம்லாம் இல்லை, பட் டாபிக் வந்து பெண்களை பற்றி பார்த்தா ஒரே ஆண்களாக இருக்காங்களேன்னு வந்து உள்ளே வந்த உடனே யோசித்தேன் நான். பட் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. Because எப்படி சொல்கிறது, ஸோ அதுக்கப்புறம் டான்ஸர் ஆயாச்சு. டான்ஸர் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா நிறைய அதான் யூனியன் ஸ்ட்ராங்கிறதால நாங்கள் other technicians like male technicians like ஒரு டைரக்டராலேயோ ஒரு கேமராமேனாலேயோ ஒரு மேனேஜர்ஸாலேயோ ஒரு ப்ரொடியூசர்ஸாலேயோ எங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே இருந்ததில்லை. ஸோ அந்த இது வந்து எங்கள் சைடு வரைக்கும் எங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமுமே இருந்ததில்லை. பட் அதர்வைஸ் எங்களுக்கு ஒரு லேடிஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதாவது ராஜஸ்தானில் செப்பல் இல்லாமலாம் நாங்கள் டான்ஸ் ஆடிருக்கோம் ரொம்ப அந்த வெயிலில். அதே மாதிரி கொடைக்கானலில் ரெயின் டான்ஸ்லாம் ஆட வைப்பாங்க. ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் அப்படின்னா கேரவன்லாம் இருக்காது, எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே போய் அப்படி போய் ட்ரெஸ் மாற்றிக்கணும். அந்த ட்ரெஸ் மாற்றிக்கிறச்ச பார்த்தீங்கன்னா யாராவது பார்த்துருவாங்க. அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும் உண்மையில. அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நல்லா டான்ஸராக இருக்கும்போது. அதனால ஒரு பெரிய சண்டைங்க வரும். அதுக்கப்புறம் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுப்பாங்க. நான் ரொம்ப ப்ரொஃபஷனல், ஸோ நான் அந்த ஷார்ட் ட்ரெஸ் போடுறதை பற்றி நான் ஃபீல் பண்ணலை. பட் அந்த ட்ரெஸ் போட்டு நாங்கள் ஆடுறச்சே அந்த வேடிக்கை பார்க்க வருவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஃபேமிலிக்காக, நம்மளோட ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த சூஸ் பண்ணி வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தா இவங்கெல்லாம் நம்மளோட கஷ்டமே தெரியாமல் வந்து நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க. நிறைய சண்டை நடக்கும். நான் ரொம்ப அவங்கக்கிட்ட போய் அட்வைஸ்லாம் பண்ணுவேன் உட்காந்து, ப்ளீஸ் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா, நீங்கள் இப்படிலாம் கிண்டல் பண்ணலாமா, ஏன்னா எனக்கு பேசிக்காக சண்டை போட தெரியாது, உருவம் பார்த்து சண்டை போடுவேன்னு சொல்லிடாதீங்க. ஸோ போய் நின்று அட்வைஸ்லாம் பண்ணுவேன். அவங்க பார்த்தா கிண்டல் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் நின்று அவ்வளோ கஷ்டத்தை சொல்லுவேன். அதுக்கப்புறம் அதுதான் ஒரு டான்ஸராக வந்து ட்ராவல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸாக வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்காது எங்களுக்கு ஷூட்டிங்லலாம். எங்களுக்கு எப்படி சொல்கிறது, எங்கேயோ மலை மேலே ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கோம், அப்புறம் பீச்சில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது இல்லையா. ஸோ அந்த மாதிரி டைமில் எங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாத அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் சீரியஸாகவே. அதுக்கப்புறம் நிறைய லைக் அசிஸ்டண்ட், அதுக்கப்புறம் டான்ஸராக இருந்து அதுக்கப்புறம் அசிஸ்டண்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோல் டே லைக் ஒரு மென்னுக்கு ஈக்குவலான ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். என்னோட குருவெல்லாம் வந்து எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, நீ வந்து ஒரு மென் மாதிரி தான் ஒர்க் பண்ணணும். லைக் நான்லாம் வந்து க்ரெயின் இழுத்துருக்கேன், ட்ராலி தள்ளியிருக்கேன். என்னோட குரு அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு செட் ப்ராப்பர்ட்டினா நாங்கள் போய் செட் பண்ணிடுவோம். லைக் ஒரு அந்த செட் டிபார்ட்மெண்ட் வந்து தான் அதை பண்ணணுன்றதுக்கெல்லாம் வெயிட் பண்ணது கிடையாது. ஸோ அந்தளவுக்கு மென்னுக்கு ஈக்குவலாக ஒர்க் பண்ணுவோம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக. காலையில் நிற்க ஆரம்பித்தோன்னா லைக் சாயந்தரம் அந்த லஞ்ச் டைம் பிரேக் டைம் தவிர மற்ற எல்லா டைமுமே நின்றுட்டு தான் இருப்போம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹார்ட் ஒர்க். அதே மாதிரி ஒரு ஹீரோயின் ஹீரோய்க்கு சொல்லிக் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா சிலர்லாம் ரொம்ப ஈஸியாக கற்றுப்பாங்க, ரொம்ப ஈஸியாக ஆடிடுவாங்க. சிலர்லாம் ரொம்ப கஷ்டம், அவங்களுக்கு பொறுமையாக சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஒரு சொல்லப்போனால் மென்னை விட எனக்கு தெரிஞ்சு நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குற விதம் வந்து ரொம்ப பொறுமையாக சொல்லிக் கொடுத்து அதை வந்து கொண்டு போவோம். அதுக்கப்புறம் அது ஒரு அதை கஷ்டத்தெலாம் தாண்டி ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகிறதுக்கு நான் வந்து ரொம்ப யோசித்தேன் உண்மையிலே, ஃப்ராங்காக சொல்லணுன்னா. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி மென் டாமினேஷன் தான் ஜாஸ்தி இல்லையா பேசிக்காக. ஸோ இப்போ நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டிவிஸ்லலாம் நிறைய ப்ரோக்ராம்ஸ், டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ், டான்ஸர் ஆகிறதுன்றதுல எல்லா டெக்னீஷியன்ஸையுமே ஈஸியாக இருக்குது. ஒரு ப்ரோக்ராம்குள்ளே வந்துடுறாங்க, அதில் ஃபேமஸ் ஆகிடுறாங்க, அவங்கள கூப்பிட்டுக்கிறாங்க. பட் நாங்கள் வந்த டைம்லலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு டான்ஸராக வந்து ஒரு ஷைன் ஆகணும்னா எத்தனையோ எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனையோ படங்களை நாங்கள் ஆடினதுக்கப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் தெரிஞ்சோம். அதுவும் நான் ரொம்ப டாலுன்றதால ரொம்ப மைனஸ். எவ்வளோ பெஸ்ட் டான்ஸராக இருந்தாலும் நான் கடைசி டான்ஸர் தான். அதெல்லாம் நான் ரொம்ப அழுதுருக்கேன், ரொம்ப அழுதுருக்கேன். ரிஹர்சலில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாஸ்டர் வந்து கூப்பிட்டு முன்னாடி நிற்க வச்சு ஆட வைப்பாங்க. ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் லாஸ்ட்டு. அதெல்லாம் வந்து ரத்த கண்ணீர் சொல்லலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப டான்ஸ் பைத்தியன்றதால என்ன இப்படி இருக்கே, நம்ம ஒரு ஷைன் ஆக மாட்டேன்றமேன்னு அப்படி வந்து எனக்கு கொஞ்சம் திரைக்கு முன்னாடி பிரபு மாஸ்டர் அவங்க தான் முன்னாடி கொண்டு வந்தாங்க. ஒரு டாலாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லி முன்னாடி நிற்க வச்சு எங்களை வந்து ஆட வச்சது பிரபு மாஸ்டரும் பிருந்தா மாஸ்டர் அவங்கெல்லாம் தான். பட் அதுக்கப்புறமும் ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகலாம் அப்படின்னு யோசனை வந்து எனக்கு வந்ததே கிடையாது. ஏன்னா ஒரு பயம், உண்மையாக சொல்லணுன்னா ஒரு பயம். எவ்வளோ தைரியமான பொண்ணாக ஒரு டான்ஸராக அசிஸ்டண்ட்டாக தைரியமாக இருந்தாலுமே ஒரு பயம். எப்படின்னா நம்ம ஷைன் ஆவோமா? ஏன்னா ரொம்ப கம்மி மாஸ்டர்ஸ். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய மாஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சரோஜா மாஸ்டர், இந்த தாரா மாஸ்டர், அவங்க சீசனுக்கு அப்புறம் பிருந்தாக்கா, அந்த டைமில் பிருந்தா மாஸ்டர், கலா மாஸ்டர், ஒரு 1-2 உமன் மாஸ்டர்ஸ் தான் இருந்தாங்க. ஸோ கிரிஜா மாஸ்டர் அவங்களாம் இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பயம். எப்படின்னா நம்ம டான்ஸராக இருக்க வரைக்கும் சேஃபாக இருந்தோம். எங்களுக்கு வந்து எப்படின்னா எங்கள் யூனியன்லேயே நாங்களே லவ் பண்ணி ஏதோ நாங்களே ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்களே ஏதோ சரி, மற்றபடி எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. எங்கள் ப்ராப்ளம் ஃபுல்லாக எங்கள் யூனியனுக்குள்ளேயே தான். அது கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு உமனுக்கு வந்து மென் வந்து ஸ்ட்ரைட்டாக பேச முடியாமல் லவ்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி ஒரு உமனை வந்து ஈஸியாக வந்து மடக்கி போடலாம். அந்த மாதிரிலாம் லவ்வு உண்மையாக சீரியஸாக ஃப்ராங்காக சொல்கிறேனே, ஸ்ட்ரைட்டாக வந்து எனக்கு உன்னோட வந்து க்ளோஸாக இருக்கணும், எனக்கு உன்னோட வந்து சரி ஃப்ராங்காகவே சொல்கிறேன் செக்ஸ் வச்சுக்கணும் அப்படின்னு செக்ஸ் ஸ்ட்ரைட்டாக பேச மாட்டாங்க எந்த மென்னுமே உமன் கிட்ட. ஸோ எப்படி பேசுவாங்கன்னா லவ்ன்ற வார்த்தையை கொண்டு வருவாங்க. அப்போ பெண்களுக்கு எப்படின்னா இருக்காங்க, பெண்கள்லேயும் இருக்காங்க தப்பானவங்க இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல, ஓகேவா? நிறைய ஆண்கள் இருக்கிறதால தப்பாக எடுத்துக்கூடாது. பட் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதால என்ன ஆகிடும்னா பெண்கள் வந்து உடனே ஆஹா நம்மளை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு உடனே அப்படியே சாஃப்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா அவங்க எங்களை யூஸ் தான் பண்ணிக்கிறாங்க. எங்களோட ஒர்க்கை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறது. அதெல்லாம் நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ராங்காக சொல்லணும்னா நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். லவ் ஃபேஸ் லைக் அதுலேருந்து அடி, அதெல்லாம் நான் சொல்கிறது எங்கள் டீமுக்குள்ளேயே, நாட் வெளியில். நாங்கள் சொல்கிற எங்கள் யூனியன் ரொம்ப ஸ்ட்ராங், பட் எங்களுக்குள்ளேயே இந்த ப்ராப்ளம்ஸ். Because எங்களுக்கும் மாஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, மென் மாஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு they want to work means நம்மளோட ஒர்க், நம்ம அவங்களோட ஒர்க் பண்ணால் உடனே லவ்ன்ற ஒரு வார்த்தை. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு பெண்ணாக வந்து நான் நிறைய நிறைய அடிபட்டிருக்கேன். லைக் நிறைய பாசிட்டிவும் பார்த்துருக்கேன், நெகட்டிவும் பார்த்துருக்கேன். மேக்ஸிமம் நெகட்டிவ் தான். அதான் சொல்கிறேன், யூஸ் தான்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பெருமைக்கு சொல்லலை, மென்னை விட நாங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவோம். அண்ட் டயர்டே ஆக மாட்டோம். ஸ்பெஷலி நான் டயர்டே ஆனது கிடையாது. ஸோ நம்மளை ஒர்க் வாங்கிக்கிறதுக்கு என்ன வார்த்தை? அங்கே லவ். ஸோ அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிறது, நம்ம கூடயே இருக்கிறது. கடைசியில் பார்த்தா அங்கே லவ் இல்லை, ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு கதை. ஸோ அதுக்கப்புறம் டான்ஸ் மாஸ்டர். ஸோ அதனால் நான் இதை ரொம்ப அடிபட்டு வந்ததால் ஆஸ் அ டான்ஸ் மாஸ்டராக வர்றதுக்கு நான் ரொம்ப பயந்துருக்கேன். எப்படின்னா, ஐயோ நமக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நம்ம ஒரு சிங்கிளாக போயிட்டு ஒரு டெக்னீஷியனாக மாறுறோம் அப்படின்னா எவ்வளோ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், ஐயோ வேண்டாம். நிறைய பேர் வேறு சொல்லி சொல்லி பயமுறுத்துவாங்க, வேணாம் சாந்தி, வேண்டாம் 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 சொல்லி சொல்லி பயந்து பயந்து. பட் அதில் ஒரு கட்டத்தில் ஒரு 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 சண்டையில் பண்ண ஆரம்பித்தது தான் டான்ஸ் மாஸ்டர் ஆக்சுவலி நான். ஸோ டான்ஸ் மாஸ்டர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, டு பி ஃப்ராங்க், நான் மாஸ்டர் ஆன புதுசில் ரொம்ப ஃபேமஸ். நான் ஒன்றுமே நான் பயந்த அளவுக்கு எதையுமே ஃபேஸ் பண்ணலை. ரொம்ப எல்லா டெக்னீஷியன்ஸுமே என் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்ல நான் மீட் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுமே ரொம்ப நல்லவங்க, நல்ல நல்ல சாங்ஸ் எல்லாம் பிஸியாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். என்ன ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் அ டான்ஸ் மாஸ்டர் எனக்கு இருக்க வலி, இன்னமும் இருக்கிற வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமன்னா பர்டிகுலர் சாங்ஸ் தான் பண்ணுவாங்க. For example duet songs, maximum பொண்ணுங்கன்னா duet songs தான் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த குழந்தைங்கள்லாம் வச்சு வர சாங்ஸ், அப்படி இல்லைன்னா ஐட்டம் சாங். எனக்கு புரியல, பொண்ணுங்க தான் ஐட்டம் சாங் நல்லா பண்ணுவாங்களா? எனக்கு சீரியஸாகவே அது புரியல. ஐட்டம் சாங்ஸ் அப்படி இல்லைன்னா அவ்வளோதான். இந்த மூணு கேட்டகிரி தான். ஒன்று டூயட், இல்லை ஐட்டம் சாங், இல்லைன்னா அந்த குழந்தைங்களாம் வச்சு, இல்லை மாண்டேஜஸ். ஏன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணுவீங்க மாஸ்டர். லேடிஸ்னால் வந்து ஒரு டூயட் சாங் பண்ணுறச்ச அந்த சொல்லி கொடுக்குறப்ப, ஏன் டான்ஸ் நம்பரில் நாங்களும் டான்சஸ் தானே, மென்னுக்குள்ளே நாங்களும் டான்ஸ் பண்ணவங்க தானே, ஏன் நாங்கள் டான்ஸ் நம்பர் பண்ண மாட்டோம் அப்படின்னு கேட்டால், இல்லை பண்ணுவீங்க அதை பற்றி இல்லை அப்படின்னு அப்போதைக்கு பேசி மழுப்பிடுவாங்க. அடுத்தது பார்த்தா கூப்பிட்டு கொடுக்குறது மறுபடியும் டூயட் சாங்காக இருக்கும். நான் உண்மையிலே நிறைய டூயட் சாங், நிறைய மாண்டேஜஸ், ஈவன் டான்ஸ் நம்பர்ஸ் நிறைய பண்ணியிருந்தாலுமே டான்ஸ் நம்பர்ஸ் கம்மி தான். இன்ன வரைக்கும் எனக்கு இருக்க ஃபீலிங் என்னென்னா, ஏன் பெண்கள்னா வந்து பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு குத்து பாட்டுனா ஏன் பாய்ஸால் மட்டும்தான் பண்ண முடியுமா, பெண்களால் பண்ண முடியாதா? நான் இதை ஒரு சேலஞ்சாகவே பண்ணணும்னு நினைக்கிறேன். சி லைக் ஒரு என்னோட ஆஃப்டர் மேரேஜ் ஒரு 6 இயர்ஸ் கேப்புக்கு அப்புறம் மறுபடியும் ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். இப்போ சுத்தம் ஃபீல்டுக்குள்ளே உள்ளே போகிறதே கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப எனக்கு தெரிஞ்சு அப்போ விட இப்போ டாமினேஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. மேம் சொன்ன மாதிரி இப்போ நிறைய லேடிஸ் வந்திருந்தாலுமே இன்னமும் அதுக்கான இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு வந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. இன்னமுமே அந்த மென் டாமினேஷன் போயிட்டே தான் இருக்குது. நீங்கள் இவ்வளோ தான் பண்ணுவீங்க, நீங்கள் இவ்வளோ தான் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு பெரிய மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதை உடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்களும் பண்ண முடியும், எங்களாலையும் பண்ண முடியும் எல்லா விதமான சாங். ஏன்னா நாங்கள் மலை ஏறுறதுலாம் ஈஸியாக மலை ஏறி போய் சாங் பண்ணியிருக்கோம், இறங்கி மென்னால் மட்டும்தான் முடியும். ஃபாரின் சாங்ஸ்லாம் போனால் நாங்கள் லைட் மேன்ஸ்க்குலாம் லைட்ஸ்லாம் தூக்கிட்டு போயிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு ஈக்குவலாக ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கப்ப டான்ஸ் நம்பர், ஒரு டான்ஸ் நம்பர், ஒரு க்ரௌடு வச்சு ஒரு டான்ஸ் நம்பர் உமனால் பண்ணவே முடியாதுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் டைரக்டர்ஸ் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அதை வந்து இல்லை பண்ண முடியும்னு நினைக்கிறாங்களே தவிர, ஆல்மோஸ்ட் டைரக்டர்ஸ் எப்படின்னா மைண்ட் செட், பெண்களால் இது பண்ணவே முடியாது. டூயட் கொடுத்தா சாஃப்டாக அப்படி ரெண்டு பேரை வச்சு அப்படி நடக்க வச்சு அப்படி ஓட விட்டு அப்படி அப்படி ஜாலியாக எடுத்துருவாங்க அப்படின்ற மைண்ட் செட் ஏன் இருக்குன்னு தெரியல. இதை டெஃபினட்டாக சேஞ்ச் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட கருத்து. Yes, thank you so much.
Thank you.